Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஆன்மீக பரிகாரம்னு சொல்கிறத விட ஒரு ஜோதிட கணிப்பு என்று சொல்லலாம். நவக்கிரகங்கள்லேயே கிரகங்களிடையே அப்பப்போ மாற்றங்களானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்து ஏற்படும். ஸோ கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி அவ்வப்போது ஜோதிடர்கள் கணிச்சு சொல்லுவாங்க. அவங்க கணிச்சு சொல்வதற்கேற்ப நாம் செயல்பட்டாலே பலவிதமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக நடக்கும். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களில் வாரி வாரி கொட்டுற மாதிரி பணமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கிரகங்களால் நடக்க போகுது. வாரி வாரி கொட்டக்கூடிய பணமழை வந்து எந்த ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நவக்கிரகங்களில் எந்த கிரகத்தால் இந்த அதிசயம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் பகவால தாங்க இந்த அதிசயம் நடக்க போகுது. செவ்வாய் தான் இப்படி கிளம்பி இருக்கிறாரு. வாரி வாரி கொட்டக்கூடிய இந்த பணமழையில் உங்கள் ராசியினர் இருந்தீங்கன்னா உங்கள் ராசியினர் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி செவ்வாய் எங்கே கிளம்பி இருக்கிறாரு, அவர் கிளம்பனக்கூடிய அந்த மாற்றங்கள் என்ன மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நவக்கிரகங்களில் தளபதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் பகவான் விலகி வராரு. இவர் தன்னம்பிக்கை, துணிவு, விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வராரு. இப்பேற்பட்ட இவர் வந்து 45 நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றிட்டிருப்பார். அந்த வகையில் செவ்வாய் பகவான் இவருடைய இடமாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இப்போது நடந்துட்டுருக்கு. இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று சனி பகவானின் சொந்த ராசியான மகர ராசியில் நுழைந்திருக்கிறாரு. செவ்வாய் பகவான் மகர ராசியில் நுழைந்த காரணத்தினால் அவருடைய பார்வை சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டகரமான தாக்கத்தை வந்து கொடுக்க போகிறது. பொதுவாக செவ்வாய் பகவானுடைய இடமாற்றம் செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தில் தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் வீரம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் மாற்றம் அடையும். அதே சமயம் செவ்வாய் பகவானுடைய தாக்கம் வந்து அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் இருக்கும். அவருடைய நான்காவது பார்வையால் சில ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை பெறாங்க. அதுதான் எந்தெந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டம் பெறாங்க என்பது குறித்து இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் வீடியோவை இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் வந்து தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர். அவருடைய அந்த இது நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் தடை இல்லாமல் செய்யலாம். அதனால் உங்கள் ராசிக்கு அவரால் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதிர்ஷ்டம் வந்து மேச ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்குங்க.
மேசராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத வாங்க இப்போ தெளிவாக பார்க்கலாம். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் அதிபதியாகவே திகழ்ந்து வராரு. அவரால் தான் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்ல வரவுகள் வந்து நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. உண்மையை சொல்லப்போனால் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தைரியங்கள் வந்து இனி அதிகரிக்க போகுது. அதே போல் வருமானத்திலையும் எந்த ஒரு குறையும் இருக்காது. வருமானத்தில் இனி நிறைய உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தேடி வரக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் பொறுப்பறிந்து செயல்பட்டாலே உங்களுக்கு வருமானத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது. புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதற்கெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தேடி வரும்போதே எல்லா வாய்ப்புகளையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மெயினாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய மேச ராசிக்காரங்க இப்போ புதிய முதலீடுகள்லாம் உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள்னால நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கும்போது துணிச்சலோடு முதலீடு வந்து செய்யலாம். வேலையில் கூட நீங்கள் இப்போ நிறைய வந்து உங்களோட ஐடியாவை வந்து திணித்து செயல்படலாம். அப்படி செயல்படும் போது வேலையில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய பாராட்டு கிடைக்கும் போது பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஈஸியாகும். ஸோ நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசிக்காரங்க இனி நீங்கள் செயல்படலாம். செவ்வாயால் இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்கள் ராசிக்கு முற்றிலும் உருவாயிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேசராசியை தொடர்ந்து அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கும் உருவாயிருக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுற கடக ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிறைய விழுவுதுங்க. இவங்களுடைய பார்வை வந்து, அதாவது செவ்வாய் பகவான் இவங்களுடைய பார்வை உங்களுக்கு முழுசாக விழுறதுனால இந்த தொழில் வியாபாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முதலீடுகளுக்கு நல்ல முன்னேற்றமானது கிடைக்குங்க. அதே போல் வியாபாரத்தில் எதிர்பாராத நேரத்தில் பணவரவு உங்களுக்கு இருக்கும். அந்த பணவரவு இருக்கும்போது அந்த பணவரவை கொண்டு அடுத்தடுத்து முதலீடு பண்ண பாருங்கள். அப்படி இல்லைன்னா தொழிலை வந்து விரிவுபடுத்த பாருங்கள். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை இப்போ உண்டாயிருக்கு. அதனால தான் தொழிலை விரிவுபடுத்துறதை பாருங்கள் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன்.
அதே போல் வேலையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் ஏற்படும். புதுசாக வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்க அதிக சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் வேலையில் நல்ல அதிர்ஷ்டம் வந்து கிடைக்க சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். இது வரைக்கும் நீங்கள் வெளிநாடு செல்லணும் அப்படின்ட்டு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு கால நேரம் சூடி வந்திருக்காது. ஆனால் இப்போ கால நேரம் கூடி வந்திருக்கு. காரணம் செவ்வாய் பகவானுடைய பார்வை உங்களுக்கு முழுசாக வெல்றதுனால. இந்த பார்வை காரணமாக உங்களுடைய வெளிநாட்டு கனவு வந்து இப்போ நனவாக போகுது. நனவாகும் போது அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி கொடுக்க. தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, இது நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்குற காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான காலத்தை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். மொத்தத்தில் செவ்வாயால் இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்கள் ராசிக்கு உருவாயிருக்கு. முற்றிலும் இந்த அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையை நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலனை இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதிர்ஷ்டத்தை தான் இனி வாரி வாரி வழங்க போகிறாரு. மெயினாக உங்களுக்கு நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். முன்பு இருந்ததை விட பன்மடங்கு தைரியம் மற்றும் வீரம் அதிகரிக்கும். அதோடு இனி துணிச்சலாக நீங்கள் செயல்பட வேண்டிய டைம் வந்துருச்சு. வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபம் 2 மடங்காக கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கக்கூடும். வீட்டில் மங்கள காரியங்கள் இனி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா தடை இல்லாமல் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் செய்திருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் திருமண வாழ்க்கையில் ஈடுபடலாம். திருமணம் உங்களுக்கு சுபமாக அமையும். அதே போல் உடல் ஆரோக்கியத்திலையும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கிறதுனால நீங்கள் பயணங்கள் வந்து மேற்கொள்ளலாம். ஸோ இப்போ ஆன்மீக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ பயணங்கள் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். ஸோ பயணங்கள் மேற்கொள்கிறதுல எந்த ஒரு பாதிப்பும் வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யணும்னு நினச்சக்கூடிய காரியங்களை செய்யறதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் செவ்வாய் மூலியமாக கிடைக்குது. அதனால் இப்போ நீங்கள் முன்னின்று எந்த ஒரு காரியமும் செய்யலாம். எந்த ஒரு தடையும் வராது. எல்லாமே உங்களோட ராசிக்கு ஜெயமாகும். வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம், இல்லை வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம், இல்லை வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கட்டலாம், இல்லை இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். இந்த மாதிரி என்ன நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கு. அதனால் இந்த சூழ்நிலைக்கேற்ப வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். பணம்லாம் தடையே இல்லாமல் கேட்ட இடத்துல உடனே கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த செவ்வாயால் இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்கள் ராசிக்கு முற்றிலும் உருவாயிருக்கு.
ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க வலுவாக அதிர்ஷ்ட பலன் உருவாயிருக்கு. அதனால தான் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த அதிர்ஷ்ட பலன் என்னங்கிறத தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.